கிரேடோஸ் பறந்து கிடந்த பாலைவனத்திலும் பயணித்து கொடிய பொறிகளை கொண்டிருந்த பாண்டோராவின் கோயிலையும் வென்று மற்றும் ஹேடிஸின் பாதாள உலகத்திலிருந்தும் தப்பித்தான். இன்னும் ஒரே ஒரு பணி மட்டும் பாக்கி இருந்தது.
ஜூஸ், உன் மகன் என்ன செய்திருக்கிறேன் என்று பார்த்தாயா? நீ அதீனாவின் மீது தயவை செலுத்தினாய். ஆனால் அவளுடைய நகரமோ என் முன்னால். இப்போது பாண்டோராவின் பெட்டி கூட என்னுடையது. நான் அதை ஒலிம்பஸுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டுமா? கிரேடோஸ், பாதாளத்திலிருந்தும் திரும்பி விட்டாயா? தந்தையே, இவன்தான் உங்களுடைய சிறந்த வீரனா? என்னை தோற்கடிக்க, அதுவும் போர்க்கடவுளை தோற்கடிக்க அனுப்பப்பட்டவன்.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பாண்டோராவின் பெட்டகம் திறக்கப்பட்டது. கடவுள்களின் சக்தி கட்டவிழ்த்து விடப்பட்டது.
நீ இன்னும் ஒரு சாதாரண பலவீனமான மனிதன்தான். அன்று உன் உயிரை காப்பாற்றும்படி என்னிடம் கெஞ்சினாயே, நினைவிருக்கிறதா?
அன்று நீ உருவாக்கிய மிருகம் போல் நான் இன்று இல்லை. நான் உன்னை கொல்வேன்.
நான் யார் என்று இன்னும் உனக்கு சரியாக தெரியவில்லை கிரேடோஸ். நீ முடிந்தாய். எரியும் சதை, உடையும் எலும்புகளை கொண்ட மனிதனை கொல்ல உனக்கு பல வழிகளை கற்றுக் கொடுத்துள்ளேன். ஆனால் அவனை உள்ளிருந்து கொல்ல அவனுடைய ஆன்மாவை உடைத்தாலே போதும். உனக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கிறதா ஸ்பார்டா? உன்னுடைய தோல்வியின் அறிகுறி. ஆ, உன்னுடைய முந்தைய தோல்வியை நீ இங்கு சரி செய்யலாம்.
கடந்த பத்து ஆண்டுகளாக கிரேட்டோஸை வேட்டையாடிய கனவுகள் இப்போது வடிவத்தையும் பொருளையும் பெற்றுள்ளன. அவனது கடந்த காலம் அவன் முன் நின்றது.
கிரேடோஸ், என்ன நடக்கிறது? எங்கே இருக்கிறோம்?
அடக்கடவுளே, இது நிஜமா?
அப்பா!
ஏரிஸ், நீ என்ன சதி செஞ்சாலும் நான் என் குடும்பத்தை காப்பாத்துவேன். கிரேடோஸ் சாத்தியமற்றதை செய்து விட்டான். அவன் தன் குடும்பத்தை காப்பாற்றி விட்டான்.
கிரேடோஸ், தயவு செய்து எங்களை வீட்டுக்கு அழைத்துச் செல்.
ஏ போர்க்கடவுளே, ஒரு முறை நீ என் குடும்பத்தை பிரிச்சுட்ட. இந்த முறை அது நடக்காது.
நீ அவர்களை காப்பாற்ற முடியாது கிரேடோஸ். உன்னுடைய சுயநலத்திற்காக அவர்களை விற்றுவிட்டாய். நீ பெறும் எல்லாவற்றிற்கும் ஒரு விலை கொடுக்க வேண்டும்.
அந்த விலைக்கு நான் என் குடும்பத்தை இழக்க விரும்பல.
உன்னுடைய திமிருக்கு இதுதான் விலை. இனி உனக்கு எந்த சக்தியும் இருக்காது, மந்திரமும் இருக்காது. உனக்கு எஞ்சி இருப்பது மரணம் மட்டுமே.
இல்ல இல்ல, திரும்பியும் வேண்டாம்.
நீ என்னுடனே இருந்திருக்கணும் கிரேடோஸ். நீ வலிமையாக இருந்திருப்பாய்.
கடவுளே, போர் முடிவடையவில்லை. கிரேட்டோஸுக்கு கடவுள்கள் ஒரு இறுதி பரிசு கொடுத்தனர். ஏரிஸ், ஒலிம்பஸில் எனக்கு இன்னும் கூட்டாளிகள் உள்ளனர். நான் எவ்வளவு வலிமையாக இருக்கிறேன் என்பதை இப்போது நீ பார்ப்பாய்.
ஞாபகப்படுத்திக்கொள் கிரேடோஸ், உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றியது நான் தான்.
நீ என்னை எப்படி காப்பாற்றினாய் என்பதை நான் மறக்கவில்லை ஏரிஸ்.
அன்று இரவு நான் உன்னை சிறந்த ஒரு வீரனாக மாற்ற முயன்றேன்.
அதில் நீ வெற்றி பெற்றாய். கிரேடோஸ் சாத்தியமற்றதை செய்துவிட்டான். ஒரு கடவுளை கொன்றுவிட்டான். ஏரிஸ் இனி இல்லை.
இந்த நகரம் காப்பாற்றப்பட்டது. அது மீண்டும் செழிக்கும். அதையே கிரேட்டோஸுக்கு சொல்ல முடியாது. கடவுள்களின் உதவியுடன் தனது ஆன்மாவை மீண்டும் கட்டியெழுப்ப முயன்றான். உண்மை அவனுக்கு வெளிப்பட்டது. அத்தீனா, என்னை துரத்தும் இந்த நினைவுகளிலிருந்து என்னை விடுவி.
நீ வெற்றி பெற்றாய் கிரேடோஸ். என் சகோதரனின் மரணத்திற்கு நான் துக்கம் அனுசரித்தாலும் தெய்வங்கள் உனக்கு கடன்பட்டிருக்கின்றன. உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நான் வாக்களித்தபடியே நடக்கும். ஆனால் உன் நினைவுகளை ஒருபோதும் அகற்ற முடியாது. உன்னுடைய பயங்கரமான செயல்களை ஒருபோதும் மறக்க முடியாது.
இறுதியில் அவனது கடந்த கால நினைவுகள் அவனை ஒருபோதும் விட்டுவிடாது என்பதை அறிந்து கடற்கரையை ஒட்டியுள்ள மலையின் உச்சிக்கு சென்றான்.
ஒலிம்பஸ் கடவுள்கள் என்னை ஏமாற்றிவிட்டார்கள். இப்போது எனக்கு வேறு வழி இல்லை.
கிரேடோஸ் கிரீஸ் முழுவதிலும் உள்ள மிக உயரமான மலையிலிருந்து கீழே குதித்தான். பத்து வருட துன்பத்திற்கு பிறகு பத்து வருட முடிவில்லா நினைவுகள் இறுதியாக முடிவுக்கு வரும். மரணம் ஒன்றே அவனுக்கு மருந்து. கிரேட்டோஸின் தலைவிதி நினைத்தபடி இல்லை. கடவுள்களுக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. கடலிலிருந்து ஒரு இறகை போல உயரத்தில் பறந்த கிரேடோஸ் ஒரு திடமான பூமியில் நின்றான்.
கிரேடோஸ், நீ இன்று இறக்க மாட்டாய். பெரும் சேவையை செய்த ஒருவன் தன் கையால் அழிந்து போவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏரிஸின் அழிவு பாதை நிறுத்தப்பட வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது ஒலிம்பிஸில் ஒரு சிம்மாசனம் காலியாக உள்ளது. ஒரு புதிய போர்க்கடவுள் தேவை. இந்த படிக்கட்டுகள் உனது இறுதி வெகுமதிக்கு வழிவகுக்கும். உன் போரும் பயணமும் முடிவுக்கு வந்துள்ளது கிரேடோஸ். ஒலிம்பஸ் கடவுள்களிடையே உன்னிடத்திற்கு அடியெடுத்து வை. இந்த படிக்கட்டுகள் உனது இறுதி வெகுமதிக்கு வழிவகுக்கும்.
இது போர்க்கடவுளின் சிம்மாசனம். அதில் உட்கார உனக்கு தகுதி உள்ளது.
அன்றைய நேரத்திலிருந்து எப்போதெல்லாம் மனிதர்கள் போருக்கு புறப்பட்டாலும் ஒரு கடவுளை தோற்கடித்த மனிதனின் கண்காணிப்பின் கீழ் அவர்கள் போர் புரிந்தனர். அவனே இப்போது புதிய போர்க்கடவுள்.